அனைவருக்கும் வணக்கம். சற்று முன் கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி ஏப்ரல் மாதம் ஒன்றாம் தேதி முதல் அமலுக்கு வரக்கூடிய பல்வேறு புதிய அறிவிப்புகள், வங்கி வாடிக்கையாளர்களுக்கு மினிமம் பேலன்ஸ் எவ்வளோ ரூபாய் குறைக்கப்பட்டிருக்காங்க எல்லாமே இப்போ நம்ம பிரீஃபாக பார்க்கலாம். மறக்காம ஸ்கிப் பண்ணாம பாருங்க. உங்களுக்கு தமிழக அரசு பற்றியும் வங்கி வாடிக்கையாளர்கள் பல்வேறு புதிய விதிமுறைகள் பற்றி பல முக்கிய அறிவிப்புகள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கீழே இருக்கிற பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவில் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம். ஏப்ரல் மாதத்தில் இருந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு நிதியாண்டு முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நிதியாண்டு வரை இந்த புதிய திட்டங்கள் அமுல்படுத்தப்படும் என அறிவிக்கப்பட்டனர். பிரதமர் மோடி தலைமையிலான மத்திய அரசு அமுல்படுத்தி வந்துள்ளது. சாமானிய மக்கள் தொடங்கி வருமான வரி செலுத்தும் மக்கள் வரையில் இந்த விதிமுறைகள் மாற்றத்தை ஏற்படுத்த போகின்றன. அதன்படி வங்கியில் மினிமம் பேலன்ஸ் இந்த புதிய விதிமுறைகள் ஆர்பிஐ விதித்துள்ளது. இந்த விதிமுறையின்படி இரண்டு ஆண்டுகளுக்கும் மேலாக எந்த பண பரிவர்த்தனையும் செய்யாமல் வைத்திருக்கும் பேங்க் அக்கவுண்ட் செயலற்ற கணக்குகளாக இன்காப்பரேட்டிவ் அக்கவுண்ட் என்று ஏற்றுக்கொள்ளப்படும். அந்த அக்கவுண்டுகளில் இருந்து மினிமம் பேலன்ஸ் அபராதம் சார்ஜ் ஏற்றுக்கொள்ளப்படாது என அறிவிக்கப்பட்டனர். அதாவது இந்த அக்கவுண்ட்ல எந்த ஒரு பண பரிவர்த்தனையும் செய்யப்படாமல் இரண்டு வருடங்கள் இருந்தால் அந்த அக்கவுண்ட்ல ஒரு ரூபாய் கூட மினிமம் சார்ஜாக பிடித்தம் செய்யப்படக்கூடாது என மத்திய அரசு, குறிப்பாக ரிசர்வ் வங்கி அறிவிக்கப்பட்டுள்ளது. ஆனால் கல்வி உதவித்தொகை, அரசு மானிய உதவித்தொகை பெற தொடங்கப்படும் ஜீரோ பேலன்ஸ் அக்கவுண்ட் இந்த செயலற்ற கணக்குகள் விதிக்கு பொருந்தாது என தற்போது மத்திய அரசு அறிவிக்கப்பட்டுள்ளது. அது மட்டுமல்லாமல் அந்த செயலற்ற கணக்குகளை மீண்டும் ஆக்டிவேட் செய்ய வங்கிகள் மூலம் எந்த ஒரு கட்டணமும் வசூலிக்கப்படாது என அறிவிக்கப்பட்டனர். இந்த விதிமுறைகளை பின்பற்ற அனைத்து வங்கிகளுக்கும் சில மாதங்களுக்கு முன்பே அறிவிக்கப்பட்டுள்ளது. ஏப்ரல் மாதம் ஒன்றாம் தேதி முதல் அமுல்படுத்தப்பட இருக்கிறோம். அதுவே செயலற்ற கணக்குகளை எளிதாக ஆக்டிவேட் செய்யலாம் என தற்போது ரிசர்வ் வங்கி அறிவிக்கப்பட்டனர். அடுத்தபடியாக நீங்க வருமான வரி செலுத்தக்கூடிய நபர்களாக இருந்தால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் நிதியாண்டு வரை நீங்க மூணு லட்சம் முதல் ஆறு லட்சம் வரைக்கும் சம்பாதிக்கக்கூடிய நபர்களாக இருந்தால் ஐந்து சதவீதம் வரை வரியாக செலுத்த வேண்டும். ஆறு முதல் ஒன்பது லட்சம் வரை சம்பாதிக்கக்கூடிய நபர்கள் பத்து சதவீதம் வரியாக செலுத்த வேண்டும். ஒன்பது முதல் பனிரெண்டு லட்சம் வரை சம்பாதிக்கும் நபர்கள் பாஞ்சு சதவீதம் வரை வரியாக செலுத்த வேண்டும் என தற்போது மத்திய அரசு அறிவிக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக இன்சூரன்ஸ் பாலின விதிகள் இன்சூரன்ஸ் பாலின டிஜிட்டல் மயமாக்கப்படும் என தற்போது ஏப்ரல் மாதம் ஒன்றாம் தேதி முதல் இந்த திட்டங்கள் அமல்படுத்தப்படும் என அறிவிக்கப்பட்டனர். இந்திய காப்பீடு ஒழுங்காற்று மற்றும் வளர்ச்சி முகாமை புதிய விதிகள் மூலம் ஆயுள் காப்பீடு, உடல்நல காப்பீடு மற்றும் பொது காப்பீடு உள்ளிட்ட அனைத்து பாலினங்களுக்கும் டிஜிட்டல் முறையில் வழங்கப்பட இருக்கிறதாக தற்போது அறிவிக்கப்பட்டனர். நன்றி, வணக்கம்.